இந்த விவாதத்தை திமுக மேலே கடுமையான குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. பிஎல்ஓ தவறா, பிஎல்ஓ 2 தவறா யூஸ் பண்றாங்க, படிவங்களை அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்கன்னு சொல்றாங்க.
திமுக வீட்டிலே போய் கொடுக்குறாங்க
அதிமுக கூட கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, தவெக கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
சரி, அப்படி நான் கேட்குறேன், அப்படி பிஎல்ஏ படிவத்தை திமுக காரங்க விநியோகிக்கிறாங்கன்னா நாங்கள் ஏன் உச்ச நீதிமன்றத்தை நாடி எஸ்ஐஆர் வேணான்றோம்?
ஒரு பக்கம்
ஏதாவது ஒரு
இரட்டை
அப்படி போறாங்க, ஒரு பக்கம்
சார் ரெண்டு
நிலைப்பாடு எடுத்து
வராங்க.
ரெண்டு ரெண்டு கூற்று இருக்கு உங்களுது.
சொல்றாங்க காங்கிரஸ் கூட்டணியில.
ஒன்று பிஎல்ஏ ஃபார்ம் dmk விநியோகிக்கிறாங்க, கூட்டணி கட்சி விநியோகிக்கிறாங்கன்னா நாங்கள் ஏன் எஸ்ஐஆர் வேண்டாம்னு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரணும்?
அதான் டபுள் ஸ்டாண்ட் சொல்றாங்க.
எங்க ஆளுங்களை வச்சு ஒரே ஸ்டாண்டு தான், டபுள் ஸ்டாண்ட்லாம் கிடையாது.
இல்ல திமுக உங்களை சொல்ல, திமுக ரெண்டு நிலைப்பாடு எடுக்கணும்னு சொல்றாங்க அதிகாரிகள் தவறா.
திமுகவும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்காங்க, காங்கிரசும் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்குமே.
சார்.
ஆமாண்ணே, இப்போ
அப்படின்னா பிஎல்ஏ 2 நாங்களே விநியோகம் பண்ணிட்டு போயிடலாமே.
அதிமுக கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சு போராட்டம் அறிவிச்சுன்னா வாபஸ் இருக்காங்க.
சார், அதிமுக சொல்றதெல்லாம் நம்புறீங்களா? பாஜக எழுதி கொடுக்கறத படிக்கிறாங்க.
தவெக போராட்டம் பண்ணிருக்காங்க, திமுக குற்றம் சாட்டுறாங்க.
டெல்லியில பாஜக எழுதி கொடுக்கறத அதிமுக தலைவருங்க படிப்பாங்க, அவங்க படிப்பாங்க, அவ்வளவுதான்.
26 எலெக்ஷன்ல நம்ம காங்கிரஸ் திமுக காங்கிரஸ் கூட்டணி வலுவா இருக்குமா? ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து எஸ்ஐஆர்
Ask him to say.
போராட்டத்துல கன்னியாகுமரியில தனிச்சு காங்கிரஸ்
அவரே பதில் சொல்ல சொல்லுங்க.
புறக்கணிச்சிருக்காங்க. புதுக்கோட்டையிலே கலந்துக்கல,
புறக்கணிச்சிருக்காங்க, புதுக்கோட்டையில புறக்கணிச்சிருக்காங்க.
பதில் சொல்ல சொல்லுங்க.
புறக்கணிச்சிருக்கீங்க
பல்வேறு மாவட்டங்கள்ல எஸ்ஐஆர் போராட்டத்துல திமுக கூட்டணிக்கு வாக்கு கேட்கல.
Sir,
Coming election, how the India alliance, DMK and Congress.
that High Command will take a decision.
இல்ல
சார்.
இல்ல கன்ஃபார்ம் சார், கன்ஃபார்மா உங்களால
புதுக்கோட்டையிலேயே வந்து காங்கிரஸ் நிர்வாகிகளை திமுக மதிக்கலன்னு சொல்றாங்க.
சார் இதே பதில் தான் சொல்றீங்க, எதா இருந்தாலும் அகில இந்திய தலைமை எடுக்கிட்டு
திமுக கூட்டணியில இருப்போம் அப்படின்னு சொல்ல முடியலையே. ஹைகமாண்ட் டிமாண்ட் எடுக்காங்கன்னு சொல்லி சொல்றீங்க.
சார், எப்பவுமே இது தேசிய கட்சி. தேசிய கட்சியில் ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டியில் ஒரு யூனிட் tamilnadu. இது இண்டிபெண்டாக ரீஜனல் பார்ட்டி, மாநில கட்சி இல்லை. தேசிய கட்சியில் தேசிய கட்சி தலைவர்கள் முடிவெடுப்பாங்க. கூட்டணியை பற்றி, சீட் ஷேரிங்கை பற்றி, எக்ஸட்ரா எக்ஸட்ரா பற்றிலாம் அவங்க முடிவெடுப்பாங்க.
சார். அப்போ
இருங்க, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். மல்லிகார்ஜுன கார்கேஜி தேசிய தலைவர், எங்களுடைய முகமாக எங்களுடைய குரலாக இருக்கிற இந்த நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, அதுக்கு அடுத்தது இன்சார்ஜ் கிரீஷ் சோடங்கர் டெல்லியிலிருந்து, அடுத்துக்கு இன்சார்ஜ் நம்ம சுரேஷ் ஹெக்டேஜி, இவங்க தான் official spokesperson, official decision making. யார் யாரோ என்னென்னவோ சொல்றாங்கன்ட்டு நீங்க பிரஸ்ல எழுதுறீங்க, ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்கன்னா அது யாரு பொறுப்பு?
தேசிய கட்சி சார், தேசிய கட்சியை வந்து
யார் யாரோ கிடையாது சார்,
இல்ல praveen
தேசிய சார்,
இல்ல யார் யாரோ கிடையாது.
chakravarthy சொன்னாருன்னு praveen chakravarthy சொன்னாருன்னு
தேசிய கட்சியை உங்களுடைய
உங்களுடைய
சொல்றாங்க, அதை நீங்க தான் மறுத்திருக்கீங்க.
மதிக்கலையா?
உங்க praveen chakravarthy பேசினாருன்னு சொன்னதை நீங்க தான் மறுத்திருக்கீங்க.
praveen chakravarthy எப்படிங்க பேச முடியும்? நான் தெரியாம கேட்கிறேன். இவர் பேசலாம், இவர் அத்தாரிட்டி. கிரீஷ் சோடங்கர்ஜி பேசலாம், கேசி வேணுகோபால்ஜி பேசலாம், மல்லிகார்ஜுன கார்கேஜி பேசலாம், எங்க தலைவர் இந்த இயக்கத்துடைய தூண் இதயம் எல்லாமே அவர் பேசலாம். praveen chakravarthy சார் வந்து
ராகுலுக்கு நெருக்கமானவர்னு சொல்றாங்க.
முன்னாள்
ராகுல்
இவர் கூட தான் நெருக்கமானவர். ஏசி செக்ரட்டரியா அட்டாச்சு வித் ராகுல்ஜியா இருந்தவர், இவர் பேசலையே.
இல்ல tamilnadu ல ஒரு வந்து ஒரு அதிருப்தி தெரியுது.
praveen chakravarthy சார் எங்க பேசினாரு?
ஒரு இங்கிலீஷ் பேப்பர்ல வந்திருக்கு, அவ்வளவுதான்.
என்ன அவர் சொன்னாரா அபிஷியலா?
அவர் பேர் போட்டு தான் சொல்லியிருக்காங்க.
அவர் சொன்னாரா?
அவர் பேச்சுவார்த்தை அவர் சொல்லல, பேசினாருன்னு சொல்லியிருக்காங்க.
அவர் சொல்லலையே. அப்புறம் பெக்குலேஷன், நீங்களே பெக்குலேஷன்றீங்க.
இதை முன்னாள் மாநில தலைவர் அழகிரி வந்து ஒரு கருத்தை வந்து சொல்றாரு. தமிழ்நாடு காங்கிரஸ் இதை வந்து 40 வருஷமா வந்து திமுக வந்து உறிஞ்சிட்டு சக்கையை தான் இப்போ போட்டிருக்காங்க, நாங்கள் இருக்கிறது சக்கை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
அவர் என்ன பண்ணாரு?
அது வந்து அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கிடையாதா?
பதில்
முன்னாள் மாநில காங்கிரஸ் தலைவர், முன்னாள் மாநில காங்கிரஸ் தலைவர்
அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கிடையாது, கிடையாது சார், கிடையாது சார், அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கிடையாது.
சார், ஒரு தேசிய கட்சியை இல்ல, ஒரு தேசிய கட்சியை நீங்க கூட்டணியில் இருக்க திமுக தொடர்ந்து அவமதிச்சுட்டு வருது. அதை நீங்க சலிச்சுட்டு தான் நீங்க இருக்கீங்களா?
புரியல புரியல.
ஒரு தேசியவாத காங்கிரஸ் நீங்க சொல்றீங்களா, தேசிய கட்சி காங்கிரஸ், அதை தொடர்ந்து திமுக வந்து தமிழ்நாட்டில் அவமதிச்சுட்டே இருக்கு. எந்த கூட்டத்தையும் புறக்கணிக்கிறது, எதையும் கூப்பிடுறதுல உங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்க.
எங்க அவமதிச்சிட்டு இருக்க
அப்ப அதை நீங்க இதுல அது
சார்? இது கை, இருங்க, இது கை, இது நம்பிக்கை. எல்லா விரலும் ஒன்றா இருக்கா?
இப்படி சுத்திதான்
ஒரு ஒரு மாவட்டத்தில் எப்படி வேணாலும் இருந்துங்க,
திமுக
ரெண்டு ஒண்ணுதான் சார், ஒண்ணுதான்.
இதுவும் ஒன்று தான், இதுவும் ஒன்று தான், ரெண்டும் இணைஞ்சு தான் இருக்கு. இப்போ பாருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
அது விரல் டிஃபரெண்ட் இருக்குல்ல, கையில தான் இருக்கும், விரல் டிஃபரெண்ட் இருக்குல்ல.
இதுக்கு ஓட்டு கேட்போம், அடுத்த தொகுதியில் போய் இதுக்கு ஓட்டு கேட்போம்.
அதான் சார்,
ரெண்டும் ஒன்று தானே, பிரிக்க முடியாதுல்ல இந்த அஞ்சு.
இல்ல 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 ஏய் sir sir
விரல் ஒரே மாதிரி இல்ல.
இதை பிரிக்கவே முடியாது. இது ஒன்று எப்படி இருக்கும், இல்லை எப்படி இருக்கும்.
sir sir
ஒரு தொகுதியில் அறந்தாங்கில நாங்கள் இப்படி கேட்போம், திருச்சியில் எப்படி கேட்போம்.
இப்ப அறந்தாங்கி கண்டிப்பா சீட்டு வாங்குறீங்களா சார்?
கண்டிப்பாக வாங்குவோம், அதெல்லாம் நம்ம மாற்றுக்கிறது இருக்கு
sir SIR போராட்டத்தில் ஏன் கலந்துக்கலன்னு கேளுங்க உங்க மாவட்ட தலைவரை. புதுக்கோட்டையில இருந்து கலந்துக்கல அவங்க.
கன்னியாகுமரியில கலந்துக்கல, இன்னும் பல மாவட்டங்கள் கலந்துக்கலன்னு
அது காரணத்தை நீங்களே கேட்டு சொல்லுங்க.
சார்.
நீங்களே சொல்லுங்க சார்.
சொல்றாங்க.
இந்த 5 விரலும் ஒரே மாதிரி இருக்கா? தலைமை சரியா இருக்கு. இப்போ சில இதெல்லாம் பேசியிருக்காங்க. நாங்கள் தலைமை கிட்ட